நீங்கெல்லாம் அரசியல் நிருபர்கள் தானே? டெல்லியில இன்னும் கூட கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் போகல, எங்க கிட்ட தானே வராங்க. சந்தோஷம் தானே? எல்லாரும் எங்க கட்சி தலைவர் தான் பார்க்க போறாங்க. அவர் போய் எங்க கூட்டணி தலைவர் தானே பாப்பாரு, எங்க கட்சி தலைவர்கள் தானே பார்க்கணும். வேற யாராவது பார்த்தா தாங்க அரசியல். நாங்க ஏற்கனவே கூட்டணியில் இருக்கோம். கூட்டணி தலைவர் கூட்டணி தலைவரை பாக்குறதுல என்னங்க அரசியல் இருக்கு? அதுல வேற அரசியல்.
சனிக்கிழமை எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய கூட்டம் போடுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அரசியல் கட்சியில பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு
டிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி தான் எக்ஸாம் இருக்கு.
மேடம், இப்போ பிரதமர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு நலத்திட்டம் வாயிலாக பரிசு கொடுக்குறீங்க. அரசியல் ரீதியாக எந்த மாதிரி பரிசு கொடுக்கலாம்?
அரசியல் ரீதியாக இந்த முறை தமிழகத்திலிருந்து இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்களை அவருக்கு பரிசாக அடுத்த பிறந்த நாளின் போது கொடுப்போம். அதுல எந்த மாற்றம் கிடையாது. வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அடுத்த பிறந்த நாளின் போது சட்டப்பேரவைக்குள்ளாக இருப்பார்கள். அந்த உறுதிமொழியை நாங்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கிறோம். டபுள் டிஜிட், இரட்டை இலக்கத்தில் எங்கள் எம்எல்ஏக்கள் உள்ளே இருப்பார்கள்.
தொடர்ந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினர் வந்து டெல்லியில முகாம் இருக்காங்க. அது குறிப்பா உள்துறை அமைச்சர் சந்திச்சிருக்காங்க. இது அரசியல் வந்து ஒரு பேசு பொருளாவே இருக்கு தமிழகத்துல.
ஆமா, நிச்சயமா அரசியல பேசு பொருள் தான். போயிருக்கிறது வந்து தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், தமிழகத்தில் எங்களுடைய கூட்டணிக்கு தலைமை ஏற்று இருக்கக்கூடியவர். அவர் போய் எங்க கூட்டணி தலைவர் தானே பாப்பாரு, எங்க கட்சி தலைவர்கள் தானே பார்க்கணும். வேற யாராவது பார்த்தா தாங்க அரசியல். நாங்க ஏற்கனவே கூட்டணியில் இருக்கோம். கூட்டணி தலைவர் கூட்டணி தலைவரை பாக்குறதுல என்னங்க அரசியல் இருக்கு? அதுல வேற அரசியல்.
அந்த கட்சியில இருக்கிற ஏற்கனவே வந்து கடந்த வாரம் வந்து செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு வந்தாரு. இந்த சூழல்ல ஒரு 10 நாள் கழிச்சு அவர் போய் பாக்குறாரு. அப்படிங்கிற போது இங்க இருக்கிற பிரச்சனை டெல்லியில பேசப்படுதா அப்படிங்கிறது.
அதாவது ஒரு விஷயங்க, எல்லாரும் எங்க கட்சி தலைவர் தான் பார்க்க போறாங்க. டெல்லியில இன்னும் கூட இன்னொருத்தர் இருக்காங்க, அங்க யாரும் போகல.
யாரும் சொல்றீங்க?
நீங்க எல்லாம் அரசியல் நிருபர்கள் தானே? டெல்லியில இன்னும் கூட கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் போகல, எங்க கிட்ட தானே வராங்க. சந்தோஷம் தானே?
தமிழக வெற்றி கழகம் விஜயோட விழாவுக்கு வந்து இங்கதான் பேசணும், அங்கதான் பேசணும்னு சொல்லி.
அரசியல் கட்சி பிரச்சாரம் அப்படிங்கிறது நாங்க இங்க கூட பாக்குறோம். எங்களோட பேனர் அதிகமா வைக்க விட மாட்டாங்க, கட்சி கொடி அதிகமா கட்ட விட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஏற்கனவே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதா. இப்ப புதுசா அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதனால இப்ப வந்து உங்களுக்கும் நிறைய தெரியுது எவ்வளவு தூரம் தமிழக அரசு மற்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு கெடுபிடி காட்டுகிறார்கள், அங்க வந்து எந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் அப்படிங்கறத இப்ப நீங்க பாக்குறீங்க. இதை நாங்க ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம்.